ஈரோடு மக்களவை தொகுதியில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. சுமார் மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் இருநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்களும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று ஈரோடு தொகுதியில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூமில் பொருத்தப்பட்டிருந்த அனைத்து சிசிடிவி கேமராக்களும் பழுதானது. இதனையடுத்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டு சிசிடிவி கேமராக்கள் சரி செய்யும் பணி நடைபெற்றது. மேலும் ஈரோடு மாவட்ட காவல்துறை சார்பில் அதற்கான விளக்கமும் அளிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே இன்று காலை எட்டு மணி முதல் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் சிசிடிவி இயங்கவில்லை என புகார் எழுந்துள்ளது. இதனையடுத்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டு சரி செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சிசிடிவி கேமராக்களை வேட்பாளர்கள் மற்றும் பூத் ஏஜென்டிகள் கண்காணித்தும் அருகில் பழுது ஏற்பட்டதன் காரணமாக சர்வர் இயங்கவில்லை என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு தொகுதி வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் சிசிடிவி கேமராக்கள் இரண்டாவது நாளாக பழுதாகி இருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.